ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி ரொம்ப நாள் நான் எதிர்பார்த்த ஒரு நாளுங்க. இந்த நாள் எனக்கு வராதா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏங்கினேன். ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரகிள், அவ்வளோ ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணேன். ஸோ ஃபைனலாக வந்து இன்றைக்கி நல்லபடியாக அந்த நாள் வந்து நடந்துருவோம் அப்படின்னு எதிர்பார்க்குற டைமில் இன்றைக்கி அதை விட எக்ஸ்ட்ரீம் லெவல். ஸோ என்ன அப்படின்றத வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ ட்விஸ்ட்டு. ஏன்னா லவ் பண்ணி மாமா கல்யாணம் பண்ணும்போது கூட இவ்வளோ விஷயங்கள் வந்து நான் வந்து ஃபேஸ் பண்ணல. பட் இந்த வாட்டி செம்மையாக இருந்துச்சுங்க. என்னன்னு ஏனே தெரியல இவ்வளோ தடங்கள். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் என்ன ரீசன் அப்படின்றது.
இல்லை, நிறைய பேர் கேட்டிங்கன்னா கிச்சனில் சாமி வச்சுருக்கீங்களே அப்படின்னு. இங்கே தான் இடம் இருக்குது.
ஸோ ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு தாலிக்கெலாம் வந்து பூஜை பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து கோக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பூஜை பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக அந்த ஷெல்ஃப் வந்து ரொம்ப லென்த்தாக இல்லாதனால நான் வந்து கீழே வந்து ஷெல்ஃபில் வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து எப்படி நம்ம வந்து கோக்க போகிறோமோ அதே மாதிரி அழகாக வரிசையாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கோக்க வந்து ஸ்டார்ட் பண்ணேன்.
கண்ணுக்குட்டி.
ஐயோ, என்ன பண்றீங்க?
கண்ணு மறைக்கிறாளே. கண்ணு ஒரு சாமி கண்ணு கண்ணு இங்கே வாங்க, உங்கள் அவுட்ஃபுட் பார்க்கலாம்.
கண்ணு காட்டு மாமா, கண்ணு உங்க அப்பாவை காட்டு, அப்பாவை காட்டு.
அவுட்ஃபிட் பார்க்கலாம், அவுட்ஃபிட் பார்க்கலாம்.
அவுட்ஃபிட்
அவுட்ஃபுட் உண்டு.
அவுட்ஃபிட் இல்லை.
எப்படி இருக்கு ட்ரெஸ்ஸு? ட்ரெஸ்ஸு பின்னாடி போங்க, ட்ரெஸ்ஸை பார்க்கலாம். பின்னாடி போ, பின்னாடி போ, ட்ரெஸ்ஸை கட்டு.
ஜஸ்வின் அவரு எனக்கு வேலை டிஸ்டர்ப் பண்ணாத.
ஐயோ கண்ணுக்கு இன்னும் ஜிப்பு போட மாட்டிருக்குமே. வாடா கண்ணு. ஆ திரும்ப இப்போ திரும்ப திரும்ப திரும்ப. இதோ கண்ணு இங்கிட்டு வா கண்ணு, இங்கே வாடா. ஆ இங்கே வந்துட்டு அப்படின்னு.
பாபு ஜஸ்வின் டிஸ்டர்ப் பண்ற பாபு.
ஐயோ ட்ரெஸ்ஸெல்லாம் இன்னும் ஒட்டிட்டு வந்துட்டாளே ஒயிட்டா. என்னது ஜஸ்ட் ஏ பவுட்ரா?
ஜஸ்வின் டிஸ்டர்ப் பண்ற பாபு.
எப்படி உடச்சா? ட்ரெஸ்ஸு நல்லா இருந்துச்சுங்க, ட்ரெஸ்ஸு ஒட்டிட்டு வந்துட்டாங்க. ஏய் ஜஷு நீ எடுத்து போடக்கூடாது, ஜஷு எடுத்து போட்டுட்ருக்கா பாரு பிடிச்சி.
ஏய்
ம் ம் ஓ
பூவா
பூவா? யாருக்கு பூ? ம் ம் நல்லா இருக்கு டிசைன், சூப்பர். கண்ணு அம்மாட்ட கொடு பூவா. ஏய் அடிக்கிறா அடிக்கிறா கண்வி. இல்லை
கண்ணு
ஜஷு அம்மாட்ட கூட, அம்மா கோக்கட்டும். கணேச மாற்றியாச்சா?
கோத்தாச்சு மாமா.
கோத்தாச்சா?
கரெக்டாக பார்த்து கரெக்டாக கோத்துருக்கேன்.
சூப்பர்.
ஏன்னா வந்து ஒவ்வொன்று மாற்றி மாற்றி கோத்துடக்கூடாதுல்ல, கரெக்டாக பார்த்து.
ஆமாம்
ஸோ இப்போ வந்து இந்த தாலி செயினில் வந்து கோத்துடலாம். ஐயோ தாலி செயினை கொடு தங்கமயிலு, தங்கமயிலு
ஜஷு உன்னோட ட்ரெஸ்ஸை கட்டுறா, உன் ட்ரெஸ்ஸை அவுட்ஃபிட்டை காட்டு.
கண்ணுக்குட்டி.
சொல்லவே இல்லை.
ஸோ அவுட்ஃபிட்
அந்த உலகம்
என்ன சின்ன கண். இந்த புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்குன்னு கனவா கண்டேன். எப்படி பேசுகிறா பாருங்க ஜஸ்விகா. ஜஸ்விகா ட்ரெஸ் பார்த்தீங்களா?
இதுக்கு பாவனைக்கு
பாவாடை சட்டை அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்கா ஜஸ்வி.
இதை போய் போட மாட்டேன்ற மாமா.
ஆமாம், எவ்வளோ க்யூட்டாக இருக்கா பாருங்க.
எனக்கு கன்வி ரொம்ப பிடிச்சிருக்கு, அவ்வளோ க்யூட்டாக இருக்கா. ஆக்சுவலாக இது மாதிரி ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்லாம் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக போட மாட்டேன். ஏன்னா நம்ம சின்ன வயசுல இந்த மாதிரி போட்டதில்லை, அதனால. ஸோ ஃபஸ்ட் டைம் இவ்வளோ ட்ரெடிஷ்னலாக வந்து போட்டிருக்கேன்.
நான் வெளியே போகிறேன்.
டைம் ஆயிடுச்சுங்க, அதனால வந்து அவசர அவசரமாக கோர்த்துக்கிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் நாங்கள் என்ன வச்சு இதெல்லாம் வச்சு நாங்கள்
ஜஸ்வி ஏதோ உங்களுக்கு சொல்கிறேன். என்ன ஜஸ்வி சொல்லு ஜஸ்வி.
ஃபெவிக்விக் வாங்கிட்டு வந்தியா மாமா?
ம்
ஃபெவிக்விக்
எங்கே ஜஸ்வி பெவிக்விக்கு இருக்கு, கவரில் இருக்கு. வா ஏய் பாரு, உன் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கா.
இப்போதான் அவளை திட்டிகிட்டே இருக்கா.
கண்ணு என்ன பண்ண அக்காவா? ஏய் கண்விக்கா, கண்வி குட்டி,
உங்களுக்கு இது வேணுமா கேளுங்க, நாங்கள் கொடுப்போம். ஏன்னா இதை வச்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? எல்லாத்தையும் ஒன்று இங்கே இருக்கு.
சாமி ஃபோட்டோ வச்சுக்கோ. கன்விக்குட்டி அக்காவை என்ன பண்ண?
மாமா கத்திரிக்கோள் ஃபெவிக்விக் ரெண்டு கொடு மாமா. ஜஷி கொடு, ஜஷி கொடு. அதை
இதெல்லாம் இப்போ கத்திரிக்கோள் வச்சு பண்ணாங்க பார்த்தீங்களா? அது இதெல்லாம்
கண்விக்கு என்ன வேணுமா? கண்வியை பாருங்க.
என்ன தெரியுமாங்க நடந்துச்சு? ஆக்சுவலாக வந்து ஃபுல்லாக வந்து நீட்டாக சூப்பராக வந்து கோத்துட்டேன். கோத்து முடிச்சுட்டு கட்டிட்டு ஃபெவிக்விக்லாம் போட்டு ஒட்டிட்டு பார்க்குறேன். அந்த முகப்பு வந்து ரைட் ஹேண்ட் சைடு வரும்ல, அது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு போயிடுச்சு. ஸோ என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆக்சுவலாக வந்து நரம்பு கயிறில் வந்து கோத்துருந்தேன். ஏதாவது தான் ரொம்ப நாளைக்கு வரும், நீடிக்கும். மஞ்சள் கயிறுனா அடிக்கடி வந்து இத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நரம்பு கயிறில் கோத்துருந்தேன். ஸோ மறுபடியும் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து ஃபஸ்ட்லேருந்து கோத்து அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக 11:55க்குள்ளே போடணும்ல, அதனால வந்து அவசரமாக கோத்தேன். ஸோ நல்லபடியாக சாமிலாம் கும்பிட்டுட்டு இப்போ வந்து பிரசாதம் சாப்பிட்டுட்ருக்கோம். அண்ட் பக்கத்து வீட்டிலலாம் வந்து பிரசாதம்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க, அதையும் வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டப்பட்டோங்க. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு நான் அந்த செயின் வாங்கின அந்த ஸ்டோரிலாம் நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து தாலி பிரித்து கோக்கலாம், அதாவது தாலி பிரித்து இல்லை, அந்த இதுதான் தாலி பூசா கோக்கலாம் அப்படின்றப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு சில பேர் தாலி கோக்காதீங்கன்ட்டாங்க. அது வேற கோக்கலாமா கோக்கக்கூடாதா அப்படின்ட்டு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு அவங்க ஒன்றும் தெரியலை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வீடியோவும் போட்டு அப்புறமேட்டு ஓரளவுக்கு மைண்ட் செட் மாறி சரி ஓகே தாலி கோக்கலாம் அப்படின்னு வர டைமில் மாற்றி வேற கோத்துட்டேன்னா ரொம்ப எப்படி சொல்கிறது, லவ் பண்ணும்போது நம்ம வந்து அந்த நிறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணிப்போம்ல, பட் சென்டிமெண்ட்டாக இந்த மாதிரி விஷயங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்க மாட்டோம். லவ் பண்ணும்போது வரக்கூடிய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருப்போம். பட் சென்டிமெண்ட்டலாக இந்த வாட்டி தான் ரொம்ப நான் வந்து ஃபேஸ் பண்ணேன். நிஜமாவே வந்து இந்த நாள் வந்து எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அப்பா மாமா காலத்தில் தாலியை வாங்கிட்டோம் அப்படின்ற மாதிரி செம்ம ஹாப்பி.